வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இந்த பார்க் சென்ட் போல் டக் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பார்க் சென்ட் போல் டக். இது டக் வந்து மேலே கேப் போட்டிருக்குது. அப்புறம் இந்த ஹாஃப் ஸ்லீவ் அந்த கோட் போட்டிருக்குது. அப்புறம் அதுக்கு கீழே பார்க் சென்ட் போல்னு போட்டிருக்கு. நான் கசினோட போய்க்கு அங்கே கூட்டிகிட்டு போனான் ஃப்ரான்ஸில் வந்து. அப்புறம் இது வந்து அப்படியே போஸ்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் ஆர்ம்ஸாலே அப்படியே போஸ்ட் பண்ணியிருக்குது. அப்புறம் இந்த பார்க் சென்ட் போல் அந்த ஸ்டாச்சு வந்து இந்த கசின் வாங்கி தந்தது. அப்புறம் இந்த கசின் வாங்கி பிறகு இந்த டிவி ஸ்டாண்டுக்கு வாங்கி வச்சேன் நான். பிறகு இந்த போன வருஷம் முதல் நான் அது வாங்கிட்டு வந்தேன் நான். அப்புறம் இந்த பார்க் சென்ட் போல் அந்த டக் வந்து அந்த மாடல் வந்து வாங்கி ஸ்டாச்சு அங்கே டிவிக்கு வச்சேன் நான். நன்றி, வணக்கம்.